மதுரை பக்கத்துல வந்து நாட்டுப்புற பாடல்கள், தெம்மாங்கு பாடல்கள், திருவள்ளுவருடைய காமத்துப்பாலில் மட்டும் இதுவரை நான் வந்து திருவள்ளுவரையினுடைய அறத்துப்பால் பொருட்பாலை பற்றும் ஒரு கவிதை கூட நான் எழுதியதில்லை. காமத்துப்பாலிலிருந்து பன்மாயக்கள்வன் இப்படி ஒரு தீயா, இதுதான் முதல் நூல். ஏனென்றால் திருவள்ளுவருடைய வேட்டியின் நிறம் வெண்மை, அவர் கொண்டாடப்பட வேண்டியது அவரது இன்பத்துப்பால் ஒருவன்ற மாபெரும் கவிஞன் அப்படிங்கிற ஒரு முரணை முன்னிறுத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டோம். இந்த புத்தகத்தினுடைய ஆக்கத்தில் வந்து இது இந்த I for detail அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த டீட்டெயிலிங் வந்து ட்ராட்ஸ்கி மாதிரி யாருமே பண்ணவே முடியாது. அந்த புத்தகம் சதுரமாக இருக்குமா, அந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்ன செய்ய போறங்கிறது சதுரமா இருக்குமா செவ்வகமா இருக்குமா, அளவு என்ன இருக்குங்கிற தீர்மானிப்பேன். இதுல ஏழு திருக்குறள். இந்த 7 திருக்குறளையும் நாங்கள் திட்டமிட்டு இதை வந்து ஆங்கிலத்தில் ஒரு உரை, தமிழில் எழுதியவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர், மூவா, நாமக்கல் கவிஞர், அதில் வந்து ஒரு அன்வர் பாட்சான்னு ஒரு இஸ்லாமியர் இருக்கணும், அதில் ஹெலினா கிறிஸ்டோபர் என்ற ஒரு கிறிஸ்தவர் இருக்கணும், இப்படின்னு திட்டமிட்டு 7 பேரையும், அதான் திருவள்ளுவருடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இருக்க முடியும். அதற்கு பின்னால் வந்து இதுக்கு இந்த பாடல்களை எழுதியவன் நான், பாடியவர்கள் 7 இசை பாடகர்கள், இசையமைத்தவர் தாஜ்நூர். இதற்கு இவர் வரைந்திருக்கிற ஒவ்வொரு வண்ணப்படங்களை, இந்த திருக்குறளை அவர் கையில் எழுதி வாங்கினோம். இந்த திருக்குறள் ஒவ்வொன்றுக்கும் பாட்டிற்கு பின்னால் ஒரு படம் வரும். இந்த படம் எனக்கு தெரிந்த வரையில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அழகியலோடு வெளியிடப்பட்ட ஒரு தமிழ் நூல் இது என்று. இதில் வந்து ஒரு ஒளிப்பேழை இருக்கும், இதுல எல்லாருடைய பெயரும் சமமா இருக்கும், எழுத்து ஃபாண்ட் வித்தியாசமே இருக்காது. இதை எல்லாம் செய்ததற்கு பின்னால் நான் ட்ராட்ஸ்கியிடம் சொன்னேன், நாரத கான சபாவில் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம். அந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது திருவள்ளுவர் பேரை சொல்லி நாங்கள் கேட்டோம். அவங்க திருவள்ளுவரை பற்றி தானே அப்படின்னாங்க. நாங்கள் வந்து பாட போகிறது பெரிய தெம்மாங்கிழே எந்த மாதிரி நாட்டுப்புறம்னு தெரியாது. நாங்கள் வச்சதுக்கு பின்னால் நான் ட்ராட்ஸ்கியிடம் ஒரு கோரிக்கை வைத்தேன். அந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் அமர்ந்து தமிழ் பேசும்போது ஒரு சொல்லை நான் பயன்படுத்தினேன், திருவள்ளுவரின் தாடியின் நிழலில் கீழிருந்து நாம் தமிழ் பேசுவோம் அப்படின்னு. உடனே அவர் மைண்ட்ல இருந்து பதிவாயிட்டு இந்த படம் வரைஞ்சது திருவள்ளுவருடைய சிலை, கன்னியாகுமரி சிலையிலிருந்து இதை உருவப்படுத்தி இதை தலையை போட்டது மட்டும் கிடையாது. அந்த நாரத கானா சபாவுடைய டிஜிட்டல் ஸ்கிரீன் எவ்வளோ உயரம், என்ன அளவு, சேரோட உயரம், கீழே இருந்து பார்க்கும்போது எந்த ஆங்கிளில் கேமரா தெரியும்னு அதை டீட்டெயிலிங் பண்ணி நாங்கள் எல்லாம் உட்காந்து கவிய வைரமுத்து, பாரதிராஜா, நீதியரசர், மகாதேவன், நான் எல்லாரும் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா கரெக்டாக தாடிக்கு கீழே தான் எல்லாருமே இருப்பீங்க, நீங்கள் தாடிக்கு கீழ் இருந்து தமிழ் பேசுவேன். அதுதான் ட்ராட்ஸ்கி மரபு, அதுதான் ட்ராட்ஸ்கி மரபு.